உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஜூலை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் பூரம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் சிம்ம ராசியில் மீன லக்னத்தில் சுக்கிர பகவானுடைய திசையில் நூற்றி நாற்பத்தி மூணு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. தமிழுக்கு பார்த்தா ஆனி மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தா காலச்சக்கரத்தின் அதாவது ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் நாம் கொஞ்சம் இந்த காணொலியில் ஆதாரப்பூர்வமாக பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா மிதுன ராசி கன்னி ராசி இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னா புதன் பகவான் தான். அதாவது கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்கிறவர் தான் இந்த புதன் பகவான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தா நிறைய கேள்விகள் இருக்கும், நிறைய கேள்விகள் இருக்கும், நிறையா வந்து பார்த்தீங்கன்னா மனசில் யோசிப்பீங்க, நிறைய புக்ஸு படிப்பீங்க, புதுசாக ஏதாவது ஒன்று ஆராய்ச்சி பண்ணிகிட்ருப்பீங்க, எதை பற்றியே ஒரு திங்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் அவரு தான் இந்த புதன் பகவான். கம்முன்னே இருக்க மாட்டீங்க. ஏன்னா எதை பற்றியாவது ஒன்று யோசித்து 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 பார்த்தீங்கன்னா குழம்பி போய் அடது வேணாம் போடா அப்படின்னு தூக்கி போட்டுட்டு கம்முன்னு உக்காந்துக்குவீங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு ராசிக்காரங்க தான் இந்த புதன் பகவானுடைய ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவானாக இருந்தால் கூட இந்த மாதத்தில் பிறக்கும்போது புதன் பகவான் வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அற்புதமான ஒரு நேரம். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பொதுவாக ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே பதினொன்றாம் இடம்ன்றது ரொம்ப ஒரு அற்புதமான இடம். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் போய் உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் உக்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தா இந்த மாதத்தில் வந்து வட்ட பதினெட்டாம் தேதி வரைக்கும், ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் போய் அதாவது கடக ராசியில் அதுவும் தன்னோட தாய் வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தா ஒரு அற்புதமான நேரம். இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம பிள்ளைகளோ ஒரு அக்கா தங்கச்சியோ ஒருத்தருக்கு கட்டி கொடுத்துட்டா அவங்க திரும்பி நம்ம தாய் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு வரும்போது அவங்க எவ்வளோ ஒரு சந்தோஷமாக வருவாங்க, எவ்வளோ மன நிறைவாக வருவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி புதன் பகவான் வந்து தன்னோட தாய் வீட்டில் உட்காந்துருக்கிறார். ஏன்னா புதன் பகவானுடைய தாய் தான் கடகராசிக்கு அதிபதி சந்திரன்.
அவர் வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டாம் தேதி வரைக்கும் கடகராசியில் இயல்பு நிலையில் இருப்பார். அப்படி பார்த்தா இயல்பு நிலையில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்? படிப்பை கொடுத்துருவார், யோசனை கொடுப்பார், அதுக்கு தகுந்த அளவுக்கு ஏதோ ஒரு சிந்தனைகளும் கொடுத்துருவார். எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த மாதிரி போனால் நல்லாயிருக்கும், எதை தொட்டால் நல்லாயிருக்கும். அப்போ நம்மளை விட நாம் யோசனை சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்லா ஜெயமாகும், வெற்றியாகும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ ஒரு உதாரணம், நமக்கு கல்யாணம் ஆகலை, பொண்ணு தேடிட்டு இருப்போம், கிடைக்காது. அதே மற்றவங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கு டக்குன்னு கல்யாணம் ஆகிடும். அதே மாதிரி நமக்கு கல்யாணம் ஆகலை, ஒரு பொண்ணு பார்த்துட்டு வருவோம், ஒரு மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போவாங்க, நம்மளை பார்க்குற நேரம் பார்த்தா அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துக்கு உண்டான நேர காலம் இப்போ இருந்தாலும் இந்த பதினெட்டு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த புதன் பகவான் வந்து வக்ரமாகிறார். அப்போ வக்ரமாகும்போது என்ன பண்ணுவார்? அதாவது எதிர்முனையாக வேலை செய்வார். எதிர்முனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் வேலைகள் செய்வார். எப்பயுமே ஒரு கிரகம் வக்ரமாகும்போது என்ன பண்ணுவார்னா பின்னோக்கி நகர்ந்து வர பார்ப்பார். அப்போ பின்னோக்கி நகர்ந்து வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா ஆப்போசிட் வேலைகள் அப்படின்னு பார்த்தா முன்னாடி எது நடக்கலையோ அது பின்னாடி இப்போ வக்கரமாகும் போது நடக்கும். ஒரு உதாரணம், ஒரு வீடு கட்டலாம்னு நினச்சிருப்பீங்க, கட்ட முடியல, இப்போ கட்டலாம். அதே சமயத்தில் வந்து கட்டிட்டு பாதியை போட்டிருப்பீங்க, அது இப்போ நடக்கும். ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க, அவசரப்பட்டுட்டோமோ தேவையா அப்படின்னு நினச்சிருப்போம், இப்போ அது தேவைன்ற மாதிரி இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வக்கரம் அப்படின்றது என்னென்னா எதிர்முனை வேலைகள் செய்வார், ஆப்போசிட் வேலைகள் செய்வார். புரியுதுங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு தேதிக்கு மேலே புதன் பகவான் வந்து வக்கரமாகும்போது நிச்சயமாக உங்களுக்கு எப்படின்னா எந்தெந்த காரியம் நடக்கலையோ, தடையாக இருந்ததோ அந்த காரியங்கள் இப்போ மீண்டும் நடக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. சரிங்களா? அது நீங்கள் வெளிநாடு முய பயணம் முயற்சி பண்ணுறீங்களா, இல்லை கலைத்துறையில் சாதிக்க நினைக்கிறீங்களா, இல்லை குருவாக இருந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை அரசியல் இருக்கீங்களா, உங்களுக்கு என்ன நடக்கலை, எது தடையாக இருந்தது, அதுக்கு ஆப்போசிட் வேலைகள் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருவார். அதுதான் வக்கரம்னு சொல்கிறது. சரிங்களா? அப்படி பார்த்தா புதன் பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துலையே வக்கரம் அடைஞ்சு பதினொன்றாம் இடத்துலையே வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதனால் பார்த்தா பன்னெண்டாம் இடத்துக்கும் வரல, பத்தாம் இடத்துக்கும் போகல. அந்த காலகட்டம் பார்த்தா பதினொன்றாம் இட லாபஸ்தானம் எடுத்த காரியம் கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயமாகும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார் சுக்கிர பகவான். ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி ஒன்பதாம் வீட்டிலேயே உட்காரக்கூடிய காலகட்டம் பார்த்தா நிச்சயம் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். இப்போ குழந்தை பாக்கியம் இல்லைங்க, அதனால் பார்த்தா ரொம்ப மன உளைச்சலாக இருக்கிறேன், நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், நிறைய வைத்தியம் பார்த்துட்டேன், நிறைய ஜாதகம் பார்த்துட்டேன், நிறைய கோயிலுக்கு போயிட்டேன், எனக்கு வந்து பார்த்தா இன்னும் வாரிசு இல்லைன்றீங்களா? அந்த பாக்கியஸ்தானத்தில் தான் இன்றைக்கி போய் சுக்கிர பகவான் உட்காந்துருக்கிறார்.
உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி பாக்கியஸ்தானத்திலே இருக்கிறார். அதனால் பார்த்தா நீங்கள் எடுத்த முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாகும். ஒன்று. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்குன்றதை வந்து பார்க்கும்போது இப்போ வந்து வண்டி வாகனம் எடுக்கணும், மாற்றணும், புதுப்பிக்கணும், இந்த மாதிரி நேரமெல்லாம் பார்த்தா இப்போ சக்ஸஸ் ஆகும். ஏன்னா சுக்கிர பகவான் வண்டி வாகனத்துக்கு அதிபதியே சுக்கிரன் தான். சரிங்களா? அதனால் சுக்கிர பகவான் பார்த்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால வண்டி வாகனத்துக்கெல்லாம் நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். மனைவிக்கு வேலை செய்துட்டு இருந்தாங்கன்னா சம்பள உயர்வு, தொழில் மாற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு, ப்ரமோஷன், அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக பண்ணுவார் இந்த இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டில் ஒன்பதாம் இடத்துல தான் அவர் உட்காந்துருப்பார். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றத்தை பார்க்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல பார்த்தா குரு பகவானும் சூரிய பகவானும் இணைஞ்சிருக்கிறார். பொதுவாக பழமொழி சொல்லுவாங்க, பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும்னு சொல்லுவாங்க. அதனால் குரு பகவான் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அடுத்தது வக்கரமாகும் போது மட்டும்தான் அந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். ஆனால் அதுக்கு முன்னாடி குரு பகவான் என்ன பண்ணுவார்னா ஒரு அளவுக்கு ஒரு மீடியமாக தான் வச்சிட்ருப்பார். கிட்டத்தட்ட இந்த குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி ஆனார். அதிலிருந்து இது வரைக்கும் ஒன்றும் பெருசாக கன்னிராசிக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க கன்னிராசிக்கு அடுத்து ச குரு பயிற்சி சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து குரு வந்து பயிற்சியான காலகட்டம் ஒன்றும் சப்போர்ட் பண்ணல. சரிங்களா? அதே மாதிரி அந்த குரு பகவான் கூட சூரிய பகவான் இப்போ இணைஞ்சு உக்காந்துருக்கிறார். சூரிய பகவான் இணைஞ்சு உக்காந்துருக்கிறாருன்னா அடுத்தது என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த ஜூலை மாதம் பதினேழாம் தேதி தான் இந்த சூரிய பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருந்து அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. அந்த சூரிய பகவான் இப்போ பத்தாம் இடத்துல இருக்கிறாரா, அப்போ என்ன பண்ணுவார், தொழிலுக்கு சாதகமாக இருப்பார். அது குறிப்பாக சொந்த தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஓரளவுக்கு நல்ல நாலு காசு சம்பாதிக்கலாம், நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள் ஏற்படும். நம்ம யாருனாலும் நமக்கு ஒரு வேலை நின்று போச்சு அவங்களால அந்த வேலையை ஆரம்பிக்கலாம். எடுத்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் இருந்திருப்பீங்க. இப்போ ஏன்னா ஒரு மாத கிரகமே யாருன்னா சூரியன் தான். அந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானே இப்போ உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பதினெட் பதினேழாம் தேதி வரைக்கும் தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். பதினேழாம் தேதிக்கு மேலே பார்த்தா லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்போ வரும்போது என்ன பண்ணுவார், மண்மனை சார்ந்த விஷயம், ரெண்டாவது தொழில் சார்ந்த விஷயம், அதே மாதிரி குடுக்கல் வாங்கல், இன்றைக்கி வந்து பார்த்துட்டா இன்றைக்கி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி வெளிநாடு வெளி மாநில முயற்சி, இந்த மாதிரி சுப காரியங்களை பற்றி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பதினேழாம் தேதிக்கு மேலே நடக்கும். பதினேழாம் தேதிக்கு முன்னாடி தொழிலுக்கு சாதகமான நேரம், பதினேழாம் தேதிக்கு மேலே வளர்ச்சிக்கு சாதகமான நேரம். சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. பொதுவாக இப்போ உங்கள் சனி வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாருன்னா சனியுடைய பார்வைன்றது மூணு ஏழு பத்து. அப்போ உங்கள் ராசிக்கு சனி பார்த்தாலும் இப்போ வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து கண்டகச்சனி.
அந்த கண்டகச்சனிக்கு என்ன பண்ணுவார்னா, கிட்டத்தட்ட உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒம்பதுலேருந்து சின்ன சின்ன அடிப்படுறது, அதாவது காயம், உடம்பு தொந்தரவு, மருத்துவ சார்ந்த செலவுகள், ரெண்டாவது பார்த்தோன்னா உடல் உபாதைகள், ஏதோ ஒரு வகையில் அதாவது பணம் இல்லாமல், நாலு காசு வர வேண்டிய காசு வராமல், படு படித்த படிப்பு கொண்டான பலன் இல்லாமல், எடுத்த முயற்சிகள் வந்து கண்டிப்பாக தடைப்பட்டு கிட்டத்தட்ட இந்த ஒரு மூணு மூன்றரை மாதமாகவே கொஞ்சம் சிரமத்தில் தான் இருந்திருப்பீங்க கன்னிராசிக்காரங்களுக்கு. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதிமூணாம் தேதி, ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி பகவான் வந்து வக்ரகதி ஆகிறார். வக்ரம் ஆயிட்டாருன்னா அப்போ நான் ஏற்கனவே என்ன சொன்னேன் உங்களுக்கு, முன்னாடி போகும்போது நல்லது கொடுத்துக்கிட்டு இருந்தாரா, வக்ரமாகும்போது சிரமத்தை கொடுப்பார். முன் முன்னாடி சிறப்பு கஷ்ட கஷ்டங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாரா, இப்போ வக்ரம் ஆகும்போது நல்லது கொடுப்பார். எப்பயுமே வந்து வக்ரம்னா என்ன, ஆப்போசிட்டு பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். சரிங்களா? அதாவது எதிர்முனை வேலைகளை மட்டும்தான் செய்வார். அப்படி பார்த்தா இன்றைக்கி வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டகச்சனியில் கண்டிப்பாக கஷ்டங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தார் இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சரியாகும். கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதம் பத்தொம்போது நாள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் முப்பது, அதுக்கப்புறம் செப்டம்பர் ஒரு முப்பது நாள், அதுக்கப்புறம் அக்டோபர் ஒரு முப்பத்தி ஒரு நாள், நவம்பரில் பார்த்தா ஒரு இருபத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட பார்த்தா நூற்றி முப்பத்தி எட்டு நாளைக்கு இதுக்கு மேலே பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதனால் பார்த்தா கன்னிராசிக்காரங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்போ நீங்கள் எடுத்த முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாகும். தொட்ட காரியம் தொடங்கும், வெச்ச காரியம் விளங்கும், எதிர்பார்க்குற காரியம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஜெயமாகும். அதனால் எந்த காரணத்தை கொண்டுமே உங்களுக்கு வந்து இந்த ஜூலை மாதம் பதிமூணு தேதிக்கு மேலே தான் உங்களோட வளர்ச்சி சூப்பராக இருக்க போகுது. இதில் நடக்கிற விஷயம் என்னென்னா, முதல்ல கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக சால்வ் ஆகும். ரெண்டாவது இந்த காதல் இந்த மாதிரி பார்த்தா விவகாரமெல்லாம் கொஞ்சம் சரியாகும். மூணாவது பார்த்தா இந்த வண்டி வாகனத்துக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், லோன் பிரச்சனைகள் இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வந்துன்றது வந்து பார்த்தோம்னா நம்மளோட இருப்பு வச்சு தான் இன்றைக்கி நம்ம குடும்பத்தை ரன்னிங் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். அது எல்லாமே இதுக்கு மேலே நாளாக நல்லா இருக்கும். கண்டகச்சனியிலிருந்து நீங்கள் வெளியில் வரப்போகிறீங்க. இந்த கிட்டத்தட்ட ஒரு நாலே கால் மாதம் பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. பத்து ரூபாய் சம்பாரித்து தொழிலில் சாதித்து நாலு பேர்த்துக்கு முன்னாடி கண்ணியமாக கௌரவமாக இன்றைக்கி மன நிம்மதியோட நிறைவாக வாழக்கூடிய ஒரு தருணம் இந்த ஒரு நேரம். சரிங்களா? அதனால் எது எப்படியோ உங்களுக்கு சனி வக்கரமாகிறது யாருக்கு நல்லா இருக்குதோ இல்லையோ உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? கண்டகச்சனியிலிருந்து நீங்கள் வெளியில் வர போகிறீங்க, கஷ்டம் தீரப்போகுது, மொத்தத்தில் நாலு காசு லாபத்தை பார்க்க போகிறீங்க. சரிங்களா? நீங்கள் வந்து ஏதாவது செய்யணும், ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அது பண்ண முடியாமல் தடை போட்ட காரியம் அது மீண்டும் எடுத்து செய்கிறதுக்கு இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்க போகுதுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்க்கல அப்படின்னா ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து நீங்கள் என்ன சொல்ல வரேன்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார சொல்கிறேன், மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.